தன்னிச்சையான கொள்கையை அறிவித்து நாடுகளின் பொருளாதாரத்தின் மீது அமெரிக்கா அதீத தாக்குதலை தொடுத்து வருகிறது. இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது சின்னஞ்சிறிய கியூபா சோசலிச தேசம். எண்ணெய் இல்லை என்றால், டீசல் இல்லை என்றால், பெட்ரோல் இல்லை என்றால் அவர்களால் மின்சாரம் தயாரிக்க முடியாது. வீட்டில் தெருவிளக்குகள் எரியாது. எண்ணெய் இல்லை என்றால் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. இன்று எண்ணெய் ஆயுதமயமாக்கப்பட்டிருக்கிறது. பிற நாடுகளை குறிவைத்து தாக்கக்கூடிய வேலையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. கியூபாவை மிகப்பெரிய சோசலிச நாடாக, ஒரு கொள்கை பிடிப்பு மிக்க நாடாக வளர்த்து வந்திருக்கிறது. ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த அடாவடி செயலை கட்டுப்படுத்துவதற்கு மக்களை திரட்டுவோம். இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண உலகச் சூழலில் சோசலிச கியூபாவுக்கு அனைத்து நாடுகளின் ஆதரவை, சர்வதேச ஒருமைப்பாட்டை தெரிவிக்கிற முகமாக இன்று கியூபாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் பற்றி விவாதிப்பது மிகவும் அவசியமாகிறது. அமெரிக்க ஏகாதிபத்தியம் அடைந்துள்ள புதிய அதீத அதிகாரம் கொண்ட ஏகாதிபத்தியமான சூழலில் உலக நாடுகள் அவர்களுடைய இறையாண்மைகள் சிதைக்கப்படுகின்றன, அவர்கள் நாட்டினுடைய பொருளாதாரங்கள் சீர்குலைக்கப்படுகின்றன, அந்த நாடுகளின் மக்களின் வாழ்க்கை சீரழிக்கப்படுகின்றன. இப்போது காசாவில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாடே ஒரு சுடுகாடாக காட்சியளிக்கிறது. உக்ரைனில் நடைபெற்று வருகின்ற யுத்தம் இன்னும் நிறைவேற்றப்பாடில்லை. உலகம் பூராம் இருக்கக்கூடிய நாடுகளில் வர்த்தக யுத்தம், வர்த்தக வரி விதிப்பு என்ற ஒரு தன்னிச்சையான கொள்கையை அறிவித்து நாடுகளின் பொருளாதாரத்தின் மீது அமெரிக்கா அதீத தாக்குதலை தொடுத்து வருகிறது. இதனுடைய நேரடி விளைவாக இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது சின்னஞ்சிறிய கியூபா சோசலிச தேசம். இது அமெரிக்காவின் மூக்குக்கு கீழ் கரீபிய கடற்கரையில் உள்ள லத்தீன் அமெரிக்க நாடுகளின் பகுதியாக இருக்கக்கூடிய சிறிய தீவு. பதினோரு மில்லியன் மக்களை கொண்ட இந்த தேசம் இன்று அந்த நாட்டினுடைய பொருளாதார வாழ்க்கை, அதனுடைய குரல் வளை நெரிக்கப்படுகிற ஒரு சூழலில் அதற்கு நாம் ஆதரவை தெரிவிப்பது மிக அவசியமாகிறது. கியூபா தேசம் அதனுடைய மின்சாரம் மற்றும் எரிசக்தி தேவை என்பது அதை மட்டும் வைத்துதான் அந்த நாட்டினுடைய பொருளாதார சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. எண்ணெய் இல்லை என்றால், டீசல் இல்லை என்றால், பெட்ரோல் இல்லை என்றால் அவர்களால் மின்சாரம் தயாரிக்க முடியாது. வீட்டில் தெருவிளக்குகள் எரியாது. அவர்களுடைய விவசாயம் மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து துறைகளும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது. இந்த சூழலில் சமீபத்தில் அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை, வெனிசுவேலா மீது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது கியூபாவுக்கு இதுகாரும் கிடைத்து வந்த எண்ணெய் நிறுத்தப்படுவதற்கான சூழலை உருவாகி இருக்கிறது. ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு நிக்கோலஸ் மதுரோவும் அவருடைய மனைவி செலீரியா புளோரஸும் கடத்தப்பட்டு அந்த நாடு அமெரிக்காவினுடைய அறிவிக்கப்படாத காலனி நாடாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் கியூபாவின் எண்ணெய் தேவைகளை சரி செய்து கொண்டு எண்ணெய் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளாகிய வெனிசுவேலா, ரஷ்யா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் வெனிசுவேலா பிரதானமாக எழுபத்தைந்து சதவீதம் எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தது. அதற்கு பதிலாக ப்ரொஃபஷனல் சர்வீசஸ் என்று அழைக்கக்கூடிய மருத்துவ சேவை, தொழில் சேவை உள்பட பல்வேறு சேவைகளை வெனிசுவேலாவுக்கு கியூபா வழங்கி வந்தது. அதன் அடிப்படையில் இந்த பண்டமாற்று முறையில் கியூபாவினுடைய மிகப்பெரிய எண்ணெய் தேவைகளை வெனிசுவேலா நிறைவேற்றி வந்தது. இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் வெனிசுவேலா அமெரிக்காவின் கைப்பாவையாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த ஆண்டு பிறந்த பிறகு எண்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரம் லிட்டர் குரூட் ஆயில் மட்டுமே இன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்களுடைய தேவை என்பது பல லட்சம் மெட்ரிக் டன் எண்ணெய் தேவைப்படக்கூடிய சூழலில் சில ஆயிரங்கள் என்பது இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளேயே அவர்களுக்கு தீர்ந்து போவதும், அது மட்டுமில்லாமல் அமெரிக்கா இன்று மிக கடுமையான நெருக்கடிகளை விளைவிப்பதன் மூலமாக ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வருவதும் நின்று போயிருக்கிறது. அந்த பகுதி முழுவதும் இராணுவமயமாக்கப்பட்ட சூழலில், வர்த்தகம் நின்று போயிருக்கக்கூடிய சூழலில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வர முடியவில்லை. மெக்சிகோவிலிருந்து வந்து கொண்டிருந்த எண்ணெய் என்பது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய முயற்சியினால். இன்னும் மெக்சிகோ ஹியூமானிட்டேரியன் எய்டு என்ற முறையில், மனிதாபிமான உதவி என்ற முறையில் எண்ணெய்க்கு பதிலாக சில பொருட்களை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒத்துழைப்பின் பேரில் இப்பொழுது அனுப்பியிருக்கிறார்களே தவிர எண்ணெயை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. மிக விரைவாக அந்த தேசத்தை, அதனுடைய பொருளாதார வாழ்க்கையை முழுவதுமாக சீர்குலைத்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. எண்ணெய் இல்லை என்றால் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. இன்று அனைத்தும் ஆயுதமயமாக்கப்பட்டிருக்கிறது, வர்த்தகம் ஆயுதமயமாக்கப்பட்டிருக்கிறது, இன்று எண்ணெய் ஆயுதமயமாக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார தடைகள் என்ற முறையில் அது ஆயுதமாக்கப்பட்டு பல நாடுகள் சீரழிக்கப்படுகின்றன. அதிலே இன்றைக்கு சோசியலிச கியூபா அதனுடைய சோசியலிச புரட்சியை பாதுகாப்பதற்காக தன்னந்தனியாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தத்துவார்த்த ரீதியாகவும் பொதுவான அரசியல் ரீதியாகவும் அமெரிக்கா வெனிசுவேலாவில் நுழையும் போது செய்யக்கூடிய இரண்டு காரியங்கள், அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லக்கூடிய என் எஸ் எஸ், அது இந்த பகுதியில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இந்த காலத்தில் என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இரண்டாவதாக அவர்கள் முன்மொழிந்திருக்கக்கூடிய மன்ரோ டாக்ட்ரைன், ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்றில் மன்ரோவால் முன்மொழியப்பட்ட அந்த தத்துவம், அதை இன்று அதனுடைய செழுமைப்படுத்தப்பட்ட வடிவத்தில் ட்ரம்ப்பும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் அமுல்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், பழைய மன்றோ டாக்டரைன் என்பது புதிய காலனிகளை லத்தீன் அமெரிக்க நாடுகளில் யாரும் ஏற்படுத்த முடியாது. இருக்கக்கூடிய காலனிகளை மட்டும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த பிரதேசத்தில் இராணுவ ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ அவர்களுடைய காலனி தவிர வேற எந்த நாடுகளுக்கும் அவர்கள் எந்த வர்த்தகம் செய்வது உள்பட எந்த உரிமையும் கிடையாது. முதல் உலகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐரோப்பா அந்த உரிமையை இழந்து விட்டது. எனவே இனி எல்லாம் அமெரிக்காவிடம் கேட்டுதான் நடக்க வேண்டும். வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் என்று சொல்லக்கூடிய பூமி உருண்டையின் மேற்கு பகுதி, குறிப்பாக அமெரிக்கா, தென் அமெரிக்கா பகுதி முழுவதும் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது என்பதுதான் அந்த கொள்கை பிரகடனத்தின் முக்கியமான அம்சம். அப்படி என்றால் அங்கே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாடுகளும் அதனுடைய இறையாண்மையை இழப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் அமெரிக்கா கொள்ளையடித்து செல்வதற்கான முழு அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது என்பதை மன்றோ தத்துவத்தை டொனால்ட் ட்ரம்ப் மாற்றியிருப்பதனால் அது டொன்ரோ தத்துவமாக மாறியிருக்கிறது என்று உலக நிலைமைகளை அரசியலை பார்க்கக்கூடியவர்கள் கூறுகிறார்கள். இந்த இருபத்தி நான்கு நாடுகளும் இறையாண்மை மிக்க நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்காவின் அறிவிக்கப்படாத காலனிகளாக இன்று மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தெற்கு நாடுகளில் குறிப்பாக மக்கள் சீனம், பிரேசில், ஈரான், ரஷ்யா உட்பட நாடுகள் அமெரிக்காவினுடைய இந்த அடாவடித்தனத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய நாடுகளாக இருக்கின்றன. ஏற்கனவே வெனிசுவேலாவும் அந்த வரிசையில் இருந்து இன்னைக்கு வெனிசுவேலாவையும் அவர்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். சோ பிற நாடுகளை குறிவைத்து தாக்கக்கூடிய வேலையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இன்று கியூபாவை பொறுத்தளவில் கியூபா உடனடியாக அவர்கள் அடங்க வேண்டும், பணிய வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய நிபந்தனையாக இருக்கிறது. இது இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஏற்பட்ட கியூபாவினுடைய சோசியலிச புரட்சியை பாதுகாப்பதற்கு நேர் எதிர் விளைவுகளை உண்டாக்குகிறது. அந்த மக்களை துன்புறுத்தி, பட்டினி போட்டு, கொடுமைப்படுத்தி, அதனுடைய பொருளாதாரத்தை முடக்கி, அவர்களை சுற்றி மிகப்பெரிய வளையத்தை உருவாக்கி யாரும் உதவி செய்யாமல் அவர்கள் பணிந்து போக வேண்டும் என்ற நிலைமையை இன்று ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பிறகு கூட்டுச்சேரா நாடுகள், சோசியலிச நாடுகள், உலகமெங்கும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நாடுகள் அனைவரும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆதாரத்தோடு கியூபாவுக்கு கொடுத்திருக்கிற ஆதரவு என்பது இன்று கியூபாவை மிகப்பெரிய சோசியலிச நாடாக, ஒரு கொள்கை பிடிப்பு மிக்க நாடாக வளர்த்து வந்திருக்கிறது. ஆனால் அமெரிக்க ஏகாதிபத்தியம் இன்று ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய முதலாளிகளின் கையில் வந்து விழுந்த பிறகு ஆலிகார்கி என்று சொல்லக்கூடிய அந்த முதலாளிகள் அவர்கள் லாப வேட்டைக்கான பகுதியாக இதை மாற்றியிருப்பதனுடைய நேரடி விளைவாக கியூபா பாதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா கியூபாவிற்கு எதிராக செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமல்ல, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு எதிராக செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமல்ல, உலகம் அனைத்திற்கும் எதிராக செய்யக்கூடிய காரியங்களுக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்று திரண்டு எழுந்து ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த கொள்கைகளை எதிர்க்க வேண்டிய அவசியம், அதற்கான சூழல் இன்று ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய பிரதான மையமாக சோசியலிச கியூபாவை பாதுகாப்பது, அதற்கு ஒருமைப்பாட்டை தருவது, கியூபா ஆதரவுக்கான நிதிகளை திரட்டுவது, அதை அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது. இன்று மெக்சிகோ அதனுடைய ஹியூமானிட்டேரியன் எய்ட் என்ற முறையில் சில உதவிகளை செய்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பிற நாடுகள் செய்ய விளைகிறார்கள். உலகில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்புகிற, சோசியலிசத்தை மதிக்கிற, மக்கள் நல்வாழ்வை விரும்பக்கூடிய அனைவரும் ஒன்று திரண்டு கியூபா ஆதரவு இயக்கத்தை வலுப்படுத்துவதும், கியூபாவுக்காக ஒரு மிகப்பெரிய ஆதரவு நிதியை திரட்டுவதும், அவர்களுக்கு உதவி செய்வதும் இன்றைய தேவையாக மாறியிருக்கிறது. இது இன்றைய உலகத்தில் ஏகாதிபத்தியம் அடைந்திருக்கக்கூடிய அதீத ஏகாதிபத்திய நிலைக்கு எதிரான போராட்டத்தின் மிக முக்கிய புள்ளியாக அமையும். கியூபா புரட்சியை பாதுகாப்போம், கியூபாவுக்கு, சோசியலிச கியூபாவுக்கு ஆதரவை தெரிவிப்போம், ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த அடாவடி செயலை கட்டுப்படுத்துவதற்கு மக்களை திரட்டுவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.